திருப்பதியில் உள்ள ரேணிகுண்டாவில் இந்திய மதிப்பில் முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஆன்மீக நகரம் ஒன்றை அமைப்பதற்கான தயார்படுத்தல்களை ஆந்திர மாநில சுற்றுலாத்துறை அமைச்சு முன்னெடுத்துள்ளது. இந்த ஆன்மீக நகரத்தில் உள்ளடக்கப்பட உள்ள விடயங்கள் யாவை? முழுமையான தகவல்களை இந்த காணொலியில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் காளிமுத்துச்சந்திரன். பல்வேறு கலாசாரங்களின் சங்கமமாக திகழும் பாரதத்தில் உள்ள இருபத்தெட்டு மாநிலங்களில் எட்டாவது மிகப்பெரிய மாநிலமாக ஆந்திர மாநிலம் அறியப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்புகளின் பிரகாரம் இந்தியாவின் பத்தாவது அதிகூடிய மக்கள் தொகையை கொண்ட மாநிலமாகவும் ஆந்திர மாநிலம் திகழ்கின்றது. இந்தியாவின் செம்மொழிகளில் ஒன்றான தெலுங்கு ஆந்திர மாநிலத்தின் அலுவலக மொழியாகவும் பெரும்பான்மையான மக்கள் பேசுகின்ற மொழியாகவும் காணப்படுகின்றது. இத்தகைய நீண்ட நெடிய சிறப்புகளை கொண்டுள்ள ஆந்திர மாநிலத்திலுள்ள திருப்பதியின் ரேணிகுண்டாவில் பிரம்மாண்டமான முறையில் ஆன்மீக நகரம் ஒன்றை அமைப்பதற்கான தயார்படுத்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்திய மதிப்பில் முப்பத்தையாயிரம் கோடி ரூபாய் செலவில் ஆன்மீக நகரத்தை அமைப்பதற்கான தயார்படுத்தல்களை ஆந்திர மாநில சுற்றுலாத்துறை அமைச்சு முன்னெடுத்துள்ளது. அதற்கமைய புகழ்பூத்த திருப்பதியில் உள்ள ரேணிகுண்டாவில் ஐயாயிரம் வருட இந்து மத கலாசாரத்தை பிரதிபலிக்கும் வகையிலான இந்த ஆன்மீக நகரம் அமைய இருக்கின்றது. ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவின் ஆலோசனையின் பிரகாரம் ஆன்மீக நகரத்துக்கான தயார்படுத்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்து மத கலாசாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வதே புதிதாக அமைக்கப்பட இருக்கின்ற இந்த ஆன்மீக நகரத்தின் நோக்கம் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்து மதம், இந்து மதம் தோன்றிய வரலாறு, இந்து மதத்தின் தனித்துவம், இந்தியாவில் இந்துக்களின் பழக்க வழக்கங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வாறு வேறுபடுகிறது உள்ளிட்ட விளக்கங்களோடு ஆன்மீக நகரம் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட இருப்பதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ராமாயணம் மற்றும் மகாபாரதம் உள்ளிட்ட அரும்பெரும் இதிகாசங்கள், இந்து புராணங்கள் ஆகியவற்றை உள்ளடக்கிய வகையிலும் இந்த ஆன்மீக நகரம் அமைக்கப்பட உள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.